Welcome to Bavi's Kitchen. இன்றைக்கி பவிஸ் கிச்சனில் நம்ம சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு ஊறுகாய் செய்யலாம். அது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பில் பேன் வச்சு இப்போ சூடு பண்ணிடுவோம். இப்போ இதில் நான் 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், இதை நல்லா வறுக்க போகிறேன். நல்ல நிறம் மாற வரைக்கும் வறுக்கணும். பாருங்க, நல்ல நிறம் மாறி வருது. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ இதை ஆறட்டும், இங்கிட்ட தூக்கி வச்சிடலாம். அதுக்குன்னு நம்ம ஒரு 8 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைக்கணும். நல்லா வந்து எண்ணெயிலேயே வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இதை எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி கூட சேர்க்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் தான் ஊறுகாய்க்கு நல்லது, டேஸ்ட்டும் கூட்டும். பயமாக இருக்கிறவங்க சிம்பிளாக கொடுக்கணும். இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை வறுத்துக்கலாம். சிம்லையே போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இது சிம்லையே இருக்கட்டும். இதில் கூட ஒரு 20 சின்ன வெங்காயம் வதங்கட்டும், சிம்லையே இருக்கட்டும். அதுக்கு நம்ம அரைக்கிறத அரைச்சி இதில் நம்ம பொடி பண்ண கடுகையும் உளுந்த பருப்பையும் சேர்க்கணும். ட்ரையான ஜாரில் வந்து இது பண்ணுங்க, அப்படின்னா தான் நல்ல பொடி பண்ணி போட முடியும். இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே அரைச்சி வதக்கி வச்சுருக்க வெங்காயம் புளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிட்டுருக்கு. இதையும் சேர்த்தா ஏற்கனவே வதங்குறதுனால கூடவும் சீக்கிரம் வந்து வதங்கிடும்.
கொஞ்சம் வதங்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதில் உப்பு சேர்த்தலாம். நான் 1/4 ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ நல்ல வாசனை வருது வெங்காய ஊறுகாய்க்கு. கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். நல்லா வாசமாக இருக்குது நல்லெண்ணெயில் வதங்குனதுனால. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல வாசனை வருது. வெங்காய ஊறுகாய் ரெடி.